IBC இணையதளத்தின் ஊடாக ஒரு பொய்யான கருத்துக்களை சொல்லக்கூடிய நமது கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட திருவாளர் நடராஜா பெஞ்சமின் கனகரட்னம் அவர்களை பேட்டி கண்டு என்னை பற்றிய பாரிய அவதூறுகளை முன்வைத்தது எனக்கு பாரிய ஒரு மன வருத்தத்தை தருகிறது. அந்த வகையிலே இந்த கூட்டுக்கள் நிரூபிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. எனவே நான் எங்களுடைய சட்டத்தரணி ஊடாக ஒரு கோரிக்கை கடிதத்தை நான் முன்வைத்திருக்கின்றேன், அனுப்பியிருக்கின்றேன். அந்த கடிதத்திலே 5 கோடி ரூபாய் நஷ்டஈடாக தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றேன். எனது மக்கள் மத்தியிலே என்னை மிக மோசமாக வர்ணிக்கின்ற மக்கள் என்னை ஓரங்கட்ட வைக்கின்ற ஒரு சூழலை, அரசியலிருந்து என்னை ஓரங்கட்ட வைக்கின்ற செயல்பாட்டையும் எனக்கு மன வருத்தம் தருகின்ற நிலையிலும் இந்த விந்தன் கனகரட்னம் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அவருக்கு 14 நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டு இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. நான் நீதிமன்றத்தை நாட இருக்கின்றேன். திருவாளர் நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் நீதிமன்றத்திலே தான் வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். சரியான ஒரு நீதிமன்றத்தை நாட இருக்கின்றேன். நாடி அவருடைய அந்த வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கின்ற வகையிலே விந்தன் கனகரட்னம் அவர்கள் நீதிமன்றம் வந்து தன்னுடைய கருத்துக்களை, தனது அதாவது என்னை பற்றி சொன்ன முறைப்பாடுகளை நிரூபிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுகின்றேன். அதே போல இந்த நிமிஷம் வரைக்கும் இலங்கையிலே எந்த மூலையிலும் நீதிமன்றத்திலோ அல்லது காவல் துறையினருக்கோ எந்த முறைப்பாடும் எந்த வழக்கும் எனக்கு இல்லை என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது சிவிலாக இருக்கலாம் அல்லது கிரிமினல் கேஸாக இருக்கலாம் அல்லது போதை வசதி சம்பந்தமான விடயங்களாக இருக்கலாம். எந்த ஒரு செயல்பாடும் நீதிமன்றத்திலோ காவல்துறையினரிடமோ இல்லை என்பதை நான் இங்கு ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையிலே.